ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு உடம்புக்கு ஹெல்த்தியான பீட்ரூட் ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு நான் ஒரு ஸ்மால் சைஸ் பீட்ரூட் எடுத்திருக்கேன். ரொம்ப சின்ன சைஸே போதும், பெருசு வேணாம். இதை பீல் பண்ணி குட்டி குட்டி கியூப்ஸாக கட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி பசங்க வந்து பீட்ரூட் சாப்பிடல அப்படின்னு நினைக்கிற பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுத்தா ரொம்ப ஹெல்த் உடம்புக்கு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணி இந்த எசன்ஸ் இறங்குற அளவுக்கு நல்லா கொதிக்க விடலாம். நமக்கு இந்த எசன்ஸ் மட்டும்தான் வேணும் பீட்ரூட்ல இருந்து. அதுக்கு நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதோட எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கட்டும், அது வரையும் கொதிக்க விடலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா சிம்மிலே வச்சு கொதிக்க வைங்க. அப்பதான் அதோட எசன்ஸ் ஃபுல்லாக வாட்டரில் இறங்கும். இப்போ ரசத்துக்கு தேவையான ஒரு மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, முழு தனியா அரை ஸ்பூன், பூண்டு பல்லு ஒரு 3 பல்லு தோலோடய ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் சின்ன சைஸ்ல 2 ஆட் பண்ணிக்கிறேன். புளி கொஞ்சம் கம்மியாகவே போட்டுங்க, மற்ற ரசத்துக்கு வைக்கிறத விடவே கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். தக்காளி ஒரு அரை தக்காளி அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம இதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். வாங்க இப்போ ரசத்தோட மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரசம் தாளிக்கலாம். ரசம் தாளிப்புக்கு ஒரு சின்ன பாத்திரம் வச்சுட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சோடனே வரமிளகா ஒரு 2 ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு இணக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ரசத்துக்கு அரைச்சி வச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். பேலன்ஸ்க்கு நான் அந்த பீட்ரூட் வேக வச்சு எடுத்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி மட்டும் நமக்கு போதும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து நல்லா கலர் கிடச்சிருச்சு. இப்போது உப்பு காரம் பார்த்துக்குங்க. இது நல்லா பபுள் வரட்டும். இப்போ பாருங்க, நல்லா பபுள் வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சுவையான பீட்ரூட் ரசம் ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.